Kavarapettai அருகே தனியார் பொறியியல் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏ டி ஜே கோவிந்தராஜன் கலந்து கொண்டு மாணவருடன் பொங்கல் வைத்து கொண்டாடினர். திருவள்ளூர் மாவட்டம் கவரப்பேட்டை அடுத்த பெருவாயில் பகுதியில் டிஜேஎஸ் தனியார் பொறியியல் கல்லூரி இயங்கி வருகிறது. இந்த கல்லூரியில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவர்கள் உயர்கல்வி பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் தை மாத பொங்கல் திருநாளை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக டிஜேஎஸ் கல்வி குழும தலைவரும் கும்மிடிப்பூண்டி திமுக சட்டமன்ற உறுப்பினருமான டி ஜே கோவிந்தராஜன் கலந்து கொண்டு மாணவ மாணவியருடன் இணைந்து பொங்கல் வைத்து சமத்துவ பொங்கல் கொண்டாடினர். தொடர்ந்து மாணவ மாணவிகள் பங்கேற்ற உரியடி போட்டி, ஆடல் பாடல் நிகழ்ச்சி மிகச்சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கல்வி குழும நிர்வாக இயக்குனர் டி ஜே ஆறுமுகம், துணைத் தலைவர் டி ஜே தேசமுத்து மற்றும் கல்லூரி முதல்வர் பிரகாஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
Yeah.